தமிழ்நாட்டையே ஒரு உலுக்கு உலுக்கின அம்பாசமுத்திரம் பல் பிடுங்கிய வழக்குல இப்போ நீதிமன்றமே கொந்தளிச்சு போயிருக்கு. ஆமாங்க, நீதிபதியோட கடும் கோவம் இந்த வழக்கின் விசாரணைக்கே ஒரு பயங்கரமான பரபரப்பான திருப்பத்தை கொடுத்திருக்கு. அங்க அப்படி என்னதான் நடந்தது? வாங்க விரிவா பார்க்கலாம்.
அவருக்கு மட்டும்தான் கடமை இருக்கிறதா, மத்தவங்களுக்கு இல்லையா? இந்த ஒரு கேள்விதாங்க கோர்ட் ஹாலையும் ஒரு நிமிஷம் அதிர வச்சது. குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய அதிகாரிய பார்த்து நீதிபதி சத்யா கேட்ட இந்த நெத்தியடி கேள்வி இந்த கேஸையே பயங்கரமா சூடுபிடிக்க வச்சிருச்சு.
சோ நெல்லை முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போதான் நீதிபதி தன்னோட கோபத்தை இப்படி வெளிப்படுத்தியிருக்காரு. பார்த்தா இது ஏதோ ஒரு சாதாரண விசாரணை நாள் மாதிரி தெரியல.
நீதிபதியோட கோபத்துக்கு அசல் காரணம் இந்த நம்பர் தான், ஆறு. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவங்கள்ல ரொம்ப முக்கியமானவரான ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங் உட்பட மொத்தம் ஆறு பேர் கோர்ட்ல ஆஜராகவே இல்ல. இது ஏதோ சாதாரண விஷயம் கிடையாது. இதுதான் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளி.
இந்த லிஸ்ட நீங்களே பாருங்க. ஒரு பக்கம் எட்டு காவலர்கள் ஆஜராகியிருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆறு பேர் வரல. வராதவங்க லிஸ்ட்ல பாருங்க, முன்னாள் ஏஎஸ்பி பல்பீர் சிங், இன்ஸ்பெக்டர் ராஜகுமாரி, எஸ்ஐ முருகேஷ்னு முக்கியமான ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. இதுதான் நீதிபதிக்கு பயங்கர கோபத்தை வரவழைச்சிருக்கு.
நீதிபதியோட கோவம் இதோட நிக்கலைங்க. அவர் இன்னும் ஒரு படி மேல போய், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கோர்ட்ல ஆஜராக மாட்டாரா? சரி, வர முடியலைன்னா அதுக்குன்னு சட்டத்துல வழி இருக்குல்ல, ஒரு முன்னூத்தி பதினேழு மனுவாவது தாக்கல் செஞ்சிருக்க வேணாமா அப்படின்னு கடுமையா கேட்டிருக்காரு. இது வெறும் ப்ரொசீஜர் மிஸ்டேக் இல்ல, இது கோர்ட்டையே அவமதிக்கிற மாதிரி ஒரு செயல்னு நீதிபதியோட கோவம் அப்பட்டமா காட்டுச்சு.
அங்க நடந்ததா சொல்லப்படுற சம்பவங்கள் தான் இந்த மொத்த வழக்குக்கும் ஆதாரம். குடும்ப தகராறு, சின்ன தெருச்சண்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸுக்காக கைது செய்யப்பட்டவங்களோட பற்களை பிடுங்குனது, கல்ல வச்சு ஈறுகளை தேய்ச்சது, அட இதுக்கு மேல ரெண்டு பேரோட மர்ம உறுப்ப நசுக்குனதுன்னு நினைச்சு பார்க்கவே முடியாத மனிதத்தன்மையற்ற குற்றச்சாட்டுகள் தான் ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங் மேலையும் அவரோட டீம் மேலையும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வெளியே வந்தப்போ தமிழ்நாடே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போச்சு. இது ஏதோ சாதாரண போலீஸ் அத்துமீறல் வழக்கா யாரும் பார்க்கல.
இப்போ இந்த வழக்க சிபிசிஐடி தான் விசாரிச்சுட்டு வராங்க. அவங்க ஒன்னு இல்ல, நாலு தனித்தனி வழக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல பல்வீர் சிங் உட்பட மொத்தம் பதினாலு காவலர்கள் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
கோர்ட்ல இவ்ளோ பரபரப்புக்கு பிறகு அடுத்து என்ன நடக்க போகுது? நீதிபதியோட அடுத்த கட்ட திட்டம் என்ன? நீதிபதியோட அதிரடி திட்டம் இதுதாங்க. மூணே மாசம். இந்த வழக்க அடுத்த மூணு மாசத்துக்குள்ள முடிச்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப உறுதியா ஆவேசமா சொல்லியிருக்காரு. பல மாசமா நீதிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
கேஸ வேகப்படுத்தணுங்கிறதுக்காக அடுத்த விசாரணைய அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அன்னைக்காவது குற்றம் சாட்டப்பட்ட பதினாலு பேரும் ஆஜராவாங்களா, இல்ல மறுபடியும் இதே கதை தானா? இதுதான் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு.
இது ஒரு பக்கம் இருக்க, பாதிக்கப்பட்டவங்க தரப்பிலிருந்தும் ஒரு முக்கியமான மூவ் வந்திருக்கு. மக்கள் கண்காணிப்பகம் அமைப்போட வழக்கறிஞர்கள் இந்த வழக்கம் மனித உரிமைகள் நீதிமன்றத்துக்கோ இல்ல வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு நீதிமன்றத்துக்கோ மாத்த சொல்லி உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்ய போறாங்களாம். ஒரு பக்கம் நீதிபதியோட கோவமும் வழக்க சீக்கிரம் முடிக்கணுங்கிற அவரோட உறுதியும், இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்டவங்களோட தொடர் சட்ட போராட்டங்களும் இருக்கு. இந்த சூழ்நிலையில நீதிபதி சொன்ன மாதிரி மூணு மாசத்துக்குள்ள பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்மையிலே நீதி கிடைக்குமா? இதுதான் இப்போ நம்ம எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. பொறுத்திருந்து பாப்போம்.